ரொம்ப அருமையான கேள்வி. நீங்கள் எல்லாம் பண்ணலாம். அந்த பாடுவதை உள் மன மகிழ்ச்சியுடன் பாட வேண்டும். ஏன் தெரியுமா இந்த கருத்தை சொல்கிறேன்? ரொம்ப மகிழ்ச்சியாக பண்ணி அந்த மகிழ்ச்சி ஒரு அதிர்ச்சியாக ஆகும் பொழுது Heart_Attack வர வாய்ப்புண்டு. நீங்கள் செய்வதை மகிழ்ச்சியுடன் செய்தால் நீங்கள் இசை எங்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கும், இசை பாடுறவங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். நீங்கள் கவலையே பட வேண்டாம், தொடர்ந்து அதை செய்ய வேண்டும். உங்களுக்கு கிடைத்த ஒரு வலிமையான சக்தி. ஆனால் ஓவர் மகிழ்ச்சி என்பது அதிர்ச்சியாக மாறும் பொழுது Heart_Attack வர. ஒரு 45 வருஷத்துக்கு முந்தைய என் கிளினிக் எதற்கு ஒரு ஆட்டோ டிரைவர், 32 வயசு, ரொம்ப ஸ்மார்ட்டாக இருப்பார், அருமையான எந்த பழக்கம் கிடையாது. 6 மணிக்கு அவங்க ஒய்ஃப் வந்து அந்த ஆட்டோ டிரைவர் கணவன்கிட்ட சொல்கிறாரு, நமக்கு 15 லட்சம் லாட்டரி டிக்கெட் விழுந்ததுன்னு சீட்டை காட்டுறாரு. அந்த அதிர்ச்சி தாங்காமல் மாரடைப்பு வந்து என் எதிரில் இருக்கும் பொழுது அவரை காப்பாற்ற முடியவில்லை, அவர் இறந்து விட்டார். ஸோ எந்த நிலையிலும் சமநிலையில் வாழ கற்றுக்கொண்டு எதுலேயும் உணர்ச்சி வசப்படாமல், நகைச்சுவை நடிகர்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியும், சந்திரபாபுலேருந்து இப்போ இருக்க வரைக்கும் எல்லாரும் என்னுடைய பேஷண்ட், இன்க்ளூடிங் விவேக். அவர்கள் அனைவருக்கும் மற்றவர்களை சிரிக்க வைக்கின்ற தெரியுது தவிர தான் மகிழ்ச்சி இழந்து செய்வதால் தான் இறக்கின்றார்கள். அதுவும் கூடாது என்பது மாற்று கருத்தில்லை ஐயா. எடுத்து சொல்கிறேன், நீங்கள் எதெல்லாம் ரொம்ப பிடிச்சி சாப்பிட்றீங்களோ அதை தவிர்த்து விடுங்க. எப்படி சொல்ல அப்படி சொல்ல, எதை வேண்டுமென்றாலும் சாப்பிடுங்கள், வேண்டிய அளவு சாப்பிடுங்கள். சாப்பிட்டது கம்ப்ளீட்டாக ஜீரணம் ஆன பிறகு தான் அடுத்தது சாப்பிடணும், தவிர போட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. சாப்பிட்ட பிறகு பசி இருக்க வேண்டும். அரிசி எவ்வளோ தூரம் கெடுதலோ அதே அளவு கெடுதல் கோதுமையும். வெயிட்டை குறைக்கணும் வச்சுங்க, எவ்வளோ உடற்பயிற்சி செய்தாலும் 5% மேலே குறையாது. சாப்பிடுகின்ற உணவில் குறைப்பதால் மட்டும்தான் வெயிட்டு குறையும். இப்போ சாப்பிட்ற அரிசி கோதுமை கட் பண்ணிவிட்டு காய்கறி பழங்கள் நல்லா சாப்பிடணும். அரை வயிறு காய்கறி பழங்கள், அரை தட்டு, கால் தட்டு கார்போஹைட்ரேட், கால் தட்டு புரோட்டீன். தண்ணி நன்றாக குடிக்க வேண்டும். சால்ட்டு வந்து 3 கிராமுக்கு மேலே சாப்பிடக்கூடாது. ஆயில் ரொம்ப கம்மியாக சாப்பிட்டு, அதுதான் சொல்லணும், ஆயிலை குறைத்து உங்கள் ஆயிலை கூட்டிக் கொள்ளுகின்ற சக்தி அதை குறைக்கும் பொழுது இன்னும் ஆயில் மொத்தமே சாப்பிடாத இருக்கக்கூடாது, அதையும் சாப்பிட்டீங்கன்னா போதும் ஐயா.